சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் அமைந்துள்ள வழக்கறிஞர்கள் நூலகம் முன்பு இந்திய நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு சேலம் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் விவேகானந்தன் இந்திய நாட்டின் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். செயலாளர் நரேஷ் பாபு, பொருளாளர் அசோக்குமார் மற்றும் இந்நிகழ்வில் சேலம் முதன்மை மாவட்ட நீதிபதி சுமதி மற்றும் அனைத்து நீதிபதிகளும், வழக்கறிஞர்கள், நீதிமன்ற அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினார்கள். மேலும் மூத்த வழக்கறிஞர்களுக்கு நீதிபதிகள் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தனர்.
நம்ம சங்கத்தினுடைய பெருமையாக ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களான திரு எஸ் டி மணிவாசகம் ஐயா அவர்கள் தற்போது நம்முடன் இல்லை. அதை நாம் நான் நிச்சயம் இந்த இடத்தில் நினைவு கூற வேண்டும். அவர் இடத்தை நிறைவு செய்யும் விதமாக வழக்கறிஞர் திரு சுந்தரராஜன் அவர்கள் ஒவ்வொரு குடியரசு தினத்திலும் சுதந்திர தினத்திலும் தன்னுடைய கடமையை ஆற்றி வருகிறார். அவருக்கு முன்னாள் ராணுவ வீரர் மற்றும் நம் சங்கத்தினுடைய உறுப்பினர் திரு சுந்தரராஜன் அவர்களுக்கு நமது விஜிலன்ஸ் ஜட்ஜ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து அனைவரும் நன்றி. அடுத்தபடியாக நமது சங்கத்தினுடைய தலைவர் திரு வி எஸ் விவேகானந்தன் அவர்கள் குடியரசு தின உரையாற்றுவார்கள்.
இன்று எழுபத்தாறாவது குடியரசு தின விழாவை நடத்தி வருகிறோம். அதப்படி நம்மளது சங்கத்திற்கு வந்திருக்கும் மாவட்ட மாவட்ட துணை முதன்மை நீதிபதி அவர்களையும், மாவட்ட நீதிபதி கமர்ஷியல் கோர்ட் அவர்களையும், மாவட்ட நீதிபதி தொழிலாளர் நீதிபதி அவர்களையும், மாவட்ட நீதிபதி இசி ஜட்ஜ் அவர்களையும், சார்பு நீதிபதிகளையும், முன்ஷிஃப் அவர்களையும், மேஜிஸ்ட்ரேட்ஸும் அவர்களையும், மூத்த வழக்கறிஞர்கள், தங்க மகன்கள் மற்றும் என்ன முப்பத்தேழில் நான் இருந்து ஐம்பதில் குடியரசு பெற்ற இந்த நாளில் வளர்ச்சியின் பாதையில் இந்தியா என்ற அடிப்படையில் பார்க்கும்போது வளர்ச்சி என்பது மற்றற்று இன்று உலக நாடில் ஐநா சபையில் நிரந்தரம் செய்யப்பட்ட ஒரு வளர்ச்சியை கண்டுள்ளது. நாம் இன்றும் எழுபத்தைந்து ஆண்டுகள் கழித்தும் இன்றும் பர்மனன்ட் உறுப்பினர் ஐநா சபையில். அந்த வகையில் பாராட்டுமிக்க வகையிலும் அமெரிக்கா போன்ற ஆதிக்க செலுத்தும் நாடுகள்.